அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பத்ர மகா புருஷ ராஜ யோகத்தால் குறிப்பிட்ட ஒரு மூன்று ராசிக்காரர்கள் பணமழையில் நனைய போகிறார்கள். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பத்ர மகாபுருஷ ராஜயோகம் என்பது வேத ஜோதிடத்தில் உள்ள ஐந்து புனிதமான யோகங்களில் ஒன்றாகும். இது பஞ்ச மகாபுருஷ ராஜயோகம் எனப்படும். புதன் கன்னி அல்லது மிதுனத்தில் சஞ்சாரித்து லக்னத்திலிருந்து முதல் நாள் நான்காவது, ஏழாவது அல்லது பத்தாம் இடத்தில் அமரும் பொழுது இந்த குறிப்பிட்ட யோகமானது ஏற்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தன் நிலையை மாற்றிக்கொள்கின்றன. ராசி அல்லது கிரகங்களின் நிலை மாற்றங்கள் பல சுப மற்றும் அசுப யோகங்களையும் உருவாக்குகின்றன. ஜூன் பதினான்காம் தேதி இரவு புதன் மிதுன ராசிக்குள் நுழைந்தார். ஜூன் இருபத்தி ஆறு வரை புதன் இந்த ராசியில் இருக்கிறார். ஜூன் இருபத்தி ஏழு அன்று அவர் கடக ராசிக்கு மாறுகிறார். இந்த புதனின் சஞ்சாரம் பத்ர மகா புருஷயோகத்தை உருவாக்குகிறது. இந்த ராஜயோகமானது அனைத்து ராசிக்காரர்களையும் பாதிக்கும். ஆனாலும் ஒரு சில ராசிக்காரர்கள் இதில் அதிகமான பலன்களை அடைய இருக்கிறார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பார்கள். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுவார்கள். பத்ர மகா புருஷ ராஜயோகம் வேத ஜோதிடத்தில் உள்ள ஐந்து புனிதமான யோகங்களில் உள்ள ஒன்று. இது பஞ்ச மகா புருஷ ராஜயோகம் எனப்படும். புதன் கன்னி அல்லது மிதுனத்தில் சஞ்சாரித்து லக்னத்தில் இருந்து முதல் நான்காவது, ஏழாவது அல்லது பத்தாம் இடத்தில் அமரும் பொழுது இந்த குறிப்பிட்ட யோகமானது ஏற்படுகிறது. இந்த யோகம் மிகவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்க வல்லது. குறிப்பாக ரிஷபம், கன்னி, துலாம் ஆகிய மூன்று ராசிக்காரர்களும் மிகுந்த லாபத்தை பெற காத்திருக்கின்றனர். இந்த பத்ர மகா புருஷ ராஜ யோகத்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு வருமானம் பல வகைகளிலுமே அதிகரிக்கும். பலவிதமான வாய்ப்புகள் தேடி வரும். வாழ்க்கை திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். குடும்பம், குழந்தைகள் வழியில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் ஏற்படும். செலவுகள் குறையும். சேமிக்கவும் தொடங்கலாம். விபரீத ராஜயோகம் ஏற்படும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். லாபம் கிடைக்கும். அலுவலக ஊழியர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். மேலும் அலுவலக வேலை செய்பவர்களுக்கு அதிக வருமானம் ஈட்டும் வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியால் பல நல்ல வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் அதிகமான வருமானம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் வேலையில் பெரிய லாபத்தையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு மாதம் முழுவதுமே சிறப்பாக இருக்கும். மேலும் செவ்வாய் பகவான் ஆட்சியாக அமர்வது விரயஸ்தானத்தில் ஒரு சில செலவுகளை ஏற்படுத்துவது போல இருந்தாலும் விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. இதனால் எதிர்பாராத பல நன்மைகளும் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க கடுமையாக உழைக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் வேலைகளில் கவனக்குறைவை தவிர்க்க வேண்டும். மேலும் ஒரு சில வாரங்களுக்கு திசை தெரியாமல் எங்கோ செல்வது போலவும் ஒரு சில சமயங்களில் வேகமாக முன்னேறுவதையும் காண்பீர்கள். இந்த நிலை ஒரு சில நாட்களில் மாறிவிடும். மேலும் நீங்கள் ஒரு சில இடத்திற்கு தேவையற்ற இடத்திற்கு மாற்றப்படலாம் அல்லது அதிகமான வேலை சுமைகளையும் சுமக்க நேரிடலாம். மேலும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு சூரியன் இரண்டாம் வீட்டில் பிரவேசிக்கின்றார். குடும்பஸ்தானம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடையக்கூடிய செல்வங்களை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் ஏற்றமான வாக்கு வன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக உங்களின் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். நீங்கள் எதை பேசினாலும் அதனை மற்றவர்கள் அமைதியாக கேட்கும் தன்மையும் ஏற்படும். அதே போன்று ராசி அதிபதி இரண்டாம் வீட்டிலும் உங்களுக்கு மூன்றாம் வீட்டிலும் மாறி மாறி சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய தன யோகத்தை கொண்டு வரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணம் சம்பாதிப்பது தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். எந்த அளவுக்கு பணவரவு இருக்கிறதோ அதே அளவுக்கு செலவுகளும் ஏற்படலாம். எனவே வீண் விரயங்கள் செய்வதை தவிர்த்து விடுங்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் தேடி வரும். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்களின் திறமைக்கும் திறமை வெளிப்படுவதற்குரிய பலவிதமான வாய்ப்புகளும் உண்டாகும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் நிதி நிலையும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. உடல் ஆரோக்கியம் நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு பணவரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்களும் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்து இருந்த தம்பதிகளும் ஒன்று சேருவார்கள். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கும் சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரவமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில் உங்களது கௌரவமும் ஒருபடி உயரும்.
அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளும் நிறைவேறும். பல வகைகளிலுமே புதிய பல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். உங்களின் பொறுப்புகளையும் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பணியிடத்தில் புதிய பதவி கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை அமையும். ஒரு சிலர் ஆடம்பரமான பொருட்கள் வாங்க அதிகமாகவும் பணம் செலவு செய்வீர்கள். உங்களின் வருமான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். வெளிநாடு தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்கள் எதிர்பார்த்த லாபத்தையும் பெறுவீர்கள். நண்பர்களின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பும் இருக்கிறது. திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு நல்ல வகையில் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடக்கும். முடிவுகளை நிதானமாக எடுக்க வேண்டும். திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக அமையும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. வேலை சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் அடைய முடியும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமைந்து அதிர்ஷ்டசாலியாக உணர்வீர்கள். வணிகத்திலும் தொழிலிலும் நல்ல ஒரு லாபத்தை பெறுவீர்கள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் வாழ்க்கை துணையிடமிருந்து நல்ல ஒரு ஆதரவையும் பெறுவீர்கள். உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மேலும் நீண்ட நாட்களாக வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்தவர்களுக்கு அந்த முயற்சியானது வெற்றியை கொடுக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றத்தையும் காண்பீர்கள். வேலை தேடுவோருக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட பெரிய லாபத்தை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் இருக்கும் உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உடல் நலனிலும் முன்னேற்றம் ஏற்படும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். திருமண முயற்சிகளும் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீர்கள். உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களிலும் கலந்து கொள்வீர்கள். ஒரு சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். இதுவரை உடல் இருந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்புமுனை மாதமாக அமைந்திருக்கிறது. அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையை காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள்.
உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். அரசாங்கம் வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். பற்று வரவில் கவனம் தேவை. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக அமைந்திருக்கின்றது. அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலுமே அனுகூலமானதாக இருக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.